வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம் சார்பில் மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகையை மற்ற மாநிலங்களில் உள்ளது போல் உயர்த்தி வழங்கிட வேண்டும், மாற்றுத்திறனாளிகளுக்கு மாத உதவித்தொகை 2000 ரூபாயை உடனே வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநிலம் தழுவிய மறியல் போராட்டம் நடத்தினர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தினர் 300க்கும் மேற்பட்டோர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து முழக்கங்களை எழுப்பிய மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தினர் திடீரென சாலை மறியல் செய்தனர். இதனால் ஆத்தூர் சேலம் பிரதான சாலையில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தொடர்ந்து மறியலில் ஈடுபட்ட 200க்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர்.
இந்த அரசாங்கத்துக்கு யோக்கியதை கிடையாது. அப்ப மாற்றுத்திறனாளிகளை அலக்கடிக்க கூடாது. அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் இந்த அரசாங்கம், அதாவது அவங்களுக்கு ஒதுக்கக்கூடிய அந்த ஃபண்ட் என்பது அவங்களுக்கு டைரக்டா வந்து சேரணும். சேர்றதில்லை, அதுல கைய வைக்கிறான் அதிகாரிகள். இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் என்னன்னு சொன்னா, மாற்றுத்திறனாளியை ஒரு பாரபட்சமாக பார்க்கக்கூடிய ஏற்பாடு. அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மாற்றுத்திறனாளி சங்கம் பல மாவட்டத்தில் கேஸ் கொடுத்து அவர்கள் மேல பதிவு பண்ணி இருக்கிறோம், வழக்கு பதிவு பண்ணி இருக்கிறோம்.
சிவப்பு கலரு. ஏய், இந்த போட பேக். அண்ணா அண்ணா கொஞ்சம் அந்த பக்கம் போனா போய் உட்காருனா அந்த பக்கம் வேணா, ஏன்னா நீ நிக்கிற.
திருவாரூர் மாவட்டம் ஆர்பா ஊரைச் சேர்ந்தவர் மகேஸ்வரி. இவரது கணவர் மணிகண்டன் கூலி தொழிலாளி. வாடகை வீட்டில் வசிக்கின்றனர். இலவச வீட்டு மனைப்பட்டா கேட்டு கடந்த 3 ஆண்டுகளாக மகேஸ்வரி கலெக்டர் ஆபீஸ் அலைந்த வண்ணம் உள்ளார். எனினும் அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை. ஆத்திரமடைந்த மகேஸ்வரி கலெக்டர் ஆபீஸ் முன்பு தீக்குளித்து தற்கொலை செய்வதற்காக பெட்ரோல் கேனுடன் வந்தார். அவரை போலீசார் தடுத்தனர். பெட்ரோல் கேனை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து கலெக்டரிடம் மனு அளிக்க அனுமதித்தனர். இச்சம்பவம் கலெக்டர் ஆபீஸில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
குடியிருப்பு மனைக்கு மனு கொடுத்தோம் சார். இதுவரையும் எங்களுக்கு எந்த தகவலுமே கொடுக்கல அவங்க. ஸோ அதுக்காண்டி இன்றைக்கி மறுபடியும் மனு கொடுக்க வந்திருக்கோம் சார். ஏன்னா 100 நாள் அட்டைக்கு போனாக்கா வாடகை வீடு உங்களுக்கு 100 நாள் அட்டை வேலை கிடையாது, வெள்ளை மாதிரி வரல உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க சார். சரி, நாங்கள் அதை விட்டுட்டு ரேஷன் கடைக்கு போனாக்கா இது வாடகை வீட்டுக்காரங்களாம் முன்னாடியே சாமான் வாங்காதீங்க, லேட்டாக வாங்கிக்கலாம் அப்படிங்கிறாங்க சார். இந்த பிள்ளைய வந்து ஸ்கூல் சேர்க்கணுன்னாக்கா வாடகை வீட்டுக்காரங்களாம் எந்த அட்ரஸை பட்டுமா நாங்கள் உங்களுக்கு ஸ்கூல் சேர்க்க முடியும்னு கேட்குறாங்க சார். எங்களுக்கு வாடகை எங்களுக்கு வந்து குடியிருப்பு மனம் கிடையாது சார். எங்களுக்கு உடனடியாக எங்களுக்கு குடியிருப்பு மனம் எங்களுக்கு வேணும். இப்போ ஆப்பாரு அதே அக்கா சிவங்கள் தெருக்கிட்ட சார் இருக்கும் குடி வாடகை வீட்டில் இருந்தோம் சார். அவங்க காலி பண்ண சொல்லிட்டாங்க. இப்போ கிராமத்து பஞ்சாயத்து பொள்ளனைக்கு 2 நாளாக இருக்கோம் சார். நாங்கள் குடியிருப்பு மனம் ஒன்றே வேணும். எங்களுக்கு வருமானம் எதுவுமே கிடையாது சார். எங்களுக்கு இந்த 100 நாள் வேலைக்கு இந்த பூ விற்கிறது அன்னோட செலவு கூட பத்த மாட்டேங்க சார். எங்களுக்கு ஒரு கிலோ 2000 விற்கிது பூ. அதை வாங்கி நாங்கள் என்ன சார் வருமானம் பண்ணுறதுக்கு? அது ஒரு லோனு கூட எங்களால் போட முடியலை. எந்த வருமானமும் கிடையாது சார். எங்களுக்கு படிப்பறிவு இல்லாதனால எங்களுக்கு எந்த வேலை வெட்டிக்கு எங்களால் போக முடியலை.
திருப்பத்தூர் மாவட்டம் கொத்தக்கோட்டையில் திரௌபதியம்மன் கோயில் மற்றும் மயிலர் பண்டிகையொட்டி எருதுவிடும் விழா நடைபெற்றது. விழாவை எம்எல்ஏக்கள் தேவராஜ், செந்தில்குமார் மற்றும் வாணியம்பாடி டிஆர்ஓ அஜிதா பேகம் துவக்கி வைத்தனர். இதில் 250க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றன. குறிப்பிட்ட எல்லையை குறைந்த நேரத்தில் அடைய காளைகள் சீறி பாய்ந்தன. போட்டியை பார்வையிட பொதுமக்கள் குவிந்தனர். எஸ்பி ஸ்ரேயா குப்தா தலைமையில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். விழுப்புரம் அருகே உள்ள பூரி குடிசையில் தமிழ்நாடு பனையேறிகள் பாதுகாப்பு இயக்கம் மற்றும் தமிழ்நாடு கள் இயக்கம் சார்பாக கள் விடுதலை மாநாடு நடைபெற்றது. மாநாட்டில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசினார்.
இது வேளாண்மையில் ஒரு பகுதி. வேளாண்மை என்பது தொழில் அல்ல, ஒரு பண்பாடு, வாழ்வியல். தமிழனோட வாழ்வியலோடு இணைந்தது கல் இறக்குதல், பதநீர் இறக்குதல், இந்த பனை வேளாண்மை. அதை நீ எவ்வளவு நாள் தடுத்துருவ, நிறுத்திடுவ? எவ்வளவு நாள்?
அவங்க சொல்றது எங்க ஐயா சொல்றாருல, அதுல கலப்படம் 1987லயா 87ல அது கலப்படம் வருது கல்லுல அப்படின்னு. ஏன்னா கல்லை தவிர இந்த நாட்டில் எதுலையுமே கலப்படம் இல்லை. இப்ப இவங்க டாஸ்மாக்ல கொடுக்குற சரக்குல சத்தியமா நம்புங்க ஐயா, ஐயா அந்த பீச்சில் இருக்க எல்லா சமாதி மேல ஆன சரக்குல கலப்படம் இல்லை. எந்த சரக்குலையும் கலப்படம் இல்லை, இல்ல இல்ல எதுலையுமே கலப்படம் இல்லை. தம்பி கல் ஒரு மடக்கு தான் குடிச்சிருக்கேன், கடையை தோட்டத்துக்கு வண்டியில் வச்சு குடிச்சுக்கிட்டே போவேன். புரியுதா உனக்கு? நான் கல்லூரிக்கு படிக்க போகும்போது கல் குடிச்சு தான் போவோம். இந்த எங்கள் அண்ணன் வந்திருக்குமே, அங்கிட்டு இருக்காரா? இந்த மாதிரி உலகத்துல எந்த கல்லூரி வாசல்ல அது கல்லு கடை வச்சு பார்த்துருக்கியா? எங்களுக்காக தான் கல்லு கடை எங்கள் பெரியப்பா வச்சுக்கிட்டு உட்காந்துருப்பார். போகும்போது குடிச்சிட்டு போவோம், வரும்போது குடிச்சிட்டு போவோம். வேலையே எங்களுக்கு படிக்கும்போது கல்லூரிக்கு போகிறது இல்லை, கபடி விளையாடுறத, பந்தயம் கட்டி ஜெயிக்கிறத, பரோட்டா திங்கிறது, கல் குடிக்கிறது, படம் பார்க்கறது. அதனால கல் என்பது இதெல்லாம் காலையில ஏதாவது சாப்பிட்டியாப்பான்னு எங்க அப்பாவுக்கு கொண்டு வந்து, இது இப்ப பிளாஸ்டிக் குடுவையில் இருக்குது, மண்ணில் இருக்குது, அது வந்து சொரக்கா குடுவையில் வந்து இறக்கி இந்த ஒரு பனை கல் 48 நாள் குடிக்கணுங்கிறார் ஒரு மண்டலம். ஒரு பனை கல்லை வச்சிருவாப்புல, குடிச்சிட்டு அதுக்குன்னு கறி இளம் ஆட்டுக்கறி வாங்கி வதக்கி தின்னுட்டு போகும்போது உடம்புல ஒரு மினுமினுப்பு, ஒரு மத பொறும் பாருங்க. எவனாவது இப்படி பார்த்தா போதும், இவட ஏய் என்ன இல்லைண்ணே, என்ன இல்லைண்ணே, தெரியாம தெரியாம தெரிஞ்சுதான் பாரு. அவ்வளவு சேட்டை பண்ணவங்க நாங்க.
புதுச்சேரியில் பல்கலை மாணவி தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக முழு விசாரணை நடத்த வலியுறுத்தி புதுச்சேரி மகளிர் காங்கிரஸ் சார்பில் சட்டசபை அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி கலந்து கொண்டார்.
தமிழ்நாட்டில் ஒரு கல்லூரி மாணவிக்கு, அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை இருந்த சமயத்தில் அன்று அந்த குற்றவாளியை கைது செய்து சிறையில் அடைத்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை எடுத்தார். அந்த சமயத்தில் தமிழ்நாடு பாரதிய ஜனதாவுடைய தலைவராக இருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் அவருடைய கிராமத்தில் தமிழ்நாட்டிலே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஆகவே நான் என்னையே சவுக்கால் அடித்துக் கொள்கிறேன் என்று சொல்லி 6 முறை சவுக்கால் அடித்துக் கொண்டார். இப்பொழுது அண்ணாமலை புதுச்சேரிக்கு வருவாரா?
புதுச்சேரியில் இந்த பல்கலைக்கழகத்தில் இந்த மாணவிக்கு நடந்த கொடுமைக்கு அவர் புதுச்சேரியில சட்டமன்றத்துக்கு முன்னாலேயோ அல்லது பல்கலைக்கழகத்துக்கு முன்னாலேயோ 6 முறை சவுக்கடி அடித்துக் கொள்வாரா? அல்லது புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள பாரதிய ஜனதா கட்சி தலைவர் மரியாதைக்குரிய செல்வ கணபதி பாராளுமன்ற உறுப்பினர் அவர் அடித்துக் கொள்வாரா? அல்லது இந்த அமைச்சர்கள் மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் சட்டம் ஒழுங்கை புதுச்சேரியில குட்டிச்சேவர் ஆக்கிய ஒரு முதல் அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் சவுக்கடி அடித்துக் கொள்வாரா? அல்லது இன்னொரு அமைச்சர் சாய் சரவணன் அவர்கள் அடித்துக் கொள்வாரா? இந்த பாரதிய ஜனதாவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சவுக்கடி அடித்துக் கொள்வாங்களா? நாங்க கேட்கிற கேள்விதான், தமிழ்நாட்டுக்கு ஒரு நீதி, புதுச்சேரி மாநிலத்துக்கு ஒரு நீதியா? புதுச்சேரியில பெண்களுக்கு வன்கொடுமை நடக்கலாம், அதை பாரதிய ஜனதா கட்சி கண்டுக்காது. இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கும் பெண்கள் வன்கொடுமை பற்றி பேசுவதற்கும் எந்தவித உரிமையும் அவங்களுக்கு கிடையாது. புதுச்சேரி மாநிலத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டார். அவர் எதை பற்றி கவலைப்பட மாட்டார். அவருக்கு தினமும் கல்லா கட்டணும், தினமும் அவருக்கு வசூல் வரணும், எல்லா துறையிலும் ஊழல்.
கோவை மாவட்டம் வால்பாறை அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியர்கள் மணிவண்ணன், கௌரி மற்றும் அலுவலக உதவியாளர் செல்வராஜ் ஆகியோர் பணி ஓய்வு பெற உள்ளனர். ஆசிரியர்கள் சார்பில் பிரிவு உபச்சார விழா தலைமை ஆசிரியர் சிவன்ராஜ் தலைமையில் நடந்தது. விழாவின் இறுதியில் ஓய்வு பெறும் ஆசிரியர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர் ஓய்வு பெறுவதையொட்டி ஊழியர்கள் சிலர் கண் கலங்கினர்.
வந்து கேட்டார் எங்கள்கிட்ட. என்ன கேட்டார்னா, என்னைக்கு ஓய்வு பெறுறாங்கன்னு கேட்டாங்க. மே மாதம் தான் அப்படின்னு சொன்னோம். என்னங்க நாளைக்கே நீங்க அவங்க கண்ணில் கண்ணீர் வர, இன்றைய பள்ளி ஆசிரியர் அந்த நிலைமையில தான் இருக்கிறோம், முன்கூட்டியே செய்யறோம் அப்படின்னு சொன்னோம். அவர் சொன்னாரு, நாங்கள் இப்படி வைக்க மாட்டோம், இறுதி நாளில் தான் நாங்கள் வைப்போம் அப்படின்னாரு. நாங்கள் அப்படி வைக்க மாட்டோம்னு சொன்னோம். ஆக இந்த பணிவாக 30 ஆண்டுகள் ஒரு மனிதனுக்கு என்ன தேவை, எத்தனை செல்வங்கள் இருக்கலாம், ஒரே செல்வம் பெற்ற இந்த ஆசிரியர்களை நாம் கைதட்டி பாராட்ட வேண்டும்.
தென்காசி மாவட்டம் செங்கோட்டை அருகில் உள்ள குண்டாறு அணையில் தேசிய பேரிடர் மீட்பு படையினரின் சார்பில் வெள்ளத்தில் சிக்கியவர்களை மீட்பது மற்றும் முதலுதவி சிகிச்சை அளிப்பது குறித்த ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியை கலெக்டர் கமல் கிஷோர் துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியின் போது அணையில் தத்தளித்த நபரை தேசிய பேரிடர் மீட்பு படையினர் ஸ்பீடு போட்டில் சென்று மீட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பும் ஒத்திகை நிகழ்ச்சி தத்ரூபமாக செய்து காட்டப்பட்டது.